ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான முட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். 4 வெரைட்டியான முட்டை ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் சூப்பராகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ இந்த டேஸ்டியான மொகலாய் எக்கரியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4ல இருந்து 5 பேருக்கு சரியா இருக்குங்க. 20 பூண்டு சேர்த்துக்கலாங்க. 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். 5-6 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்க்க போறோம். மிளகாத்தூள் ஆட் பண்ண போறது கிடையாது. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர் மாறுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, ஒரு 4 நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டு இருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகி கோல்டன் கலர் வந்துச்சு. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ரிச்னஸும் நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்குங்க. முந்திரி பருப்பும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதக்கி வச்சிருக்கிற வெங்காய பச்சை மிளகாவை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். மிக்சி ஜார்ல மாத்திட்டேன். இப்போ இதோடவே ஒரு கையளவு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாங்க. மொகலாய் எக்கரி பார்த்தீங்கன்னா நல்ல கிரீன் கலர்ல தான் இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். கொத்தமல்லி தலையையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டா மட்டும் நீங்க தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம கிரீன் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தா அரைச்சிக்கோங்க. அப்பதான் நல்லா க்ரீமியாவும் டேஸ்டாவும் இருக்கும். அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. எக்கரிக்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவா தேவைப்படும். நீங்க வேணும்னா கம்மியா கூட சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நான் ஒரு 5 வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கிறேன். 5ல இருந்து 7 முட்டை பக்கமா நீங்க சேர்த்து செஞ்சுக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டையை சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு கலந்து விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா மேல் தோலெல்லாம் முட்டையோடது லப்பர் மாதிரி ஆயிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால முட்டையில் உப்பு காரம்லாம் இறங்கி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே முட்டையை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். லைட்டாக நிறம் மாதிரி வரும்போதே எடுத்துடலாம். இப்போ நான் வறுத்த முட்டை எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே ஆயிலில் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே சின்னதாக ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கிரீன் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி விடணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன்.
இதோடவே 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இந்த டைமிங்ல உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடியோ இல்லைன்னா குருமிளகு தூளோ சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா காரம் பத்தாதப்போ நீங்க மிளகு தூளோ இல்லை மிளகாய் தூளோ இந்த டைமிங்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது. லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கிட்டேன். நமக்கு ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சைடெல்லாம் வரும். நல்லா கலந்து விட்டுட்டேன். ஆயில் செப்பரேட் ஆகி சைட்ஸ்ல எல்லாம் ஆயில் செப்பரேட் ஆகி வருது பாருங்க. இந்த அளவுக்கு லோ ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே மிக்சி ஜாரை அலசி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கிறனால நான் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. இன்னுமே நம்மளுக்கு திக்காகும். இப்போ நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாங்க. இப்போ நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டுட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நம்மளோட கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. ஆயில் எல்லாம் லைட்டாக செப்பரேட் ஆயிருக்கு பாருங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்க, ஒரு 3 நிமிஷம் போல நம்மளோட எக்கறி அப்படியே விட்டுருந்தேன். சூப்பரா எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா செம க்ரீமியா ரெடி ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான முகலாய் எக்கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டேஸ்டியான முட்டை குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். 6-7 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துட்டேன். இதோடவே 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. 1 இன்ச் இஞ்சியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தேங்காய், வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற மசால் பொருட்களை நான் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி மசால் சேர்த்து முட்டை குழம்பு செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ குழம்பு செய்யறதுக்காக சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதாக 2-3 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். 5-6 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆயிருங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கும் போதே ஆயில் எல்லாம் சைடெல்லாம் செப்பரேட் ஆகி வரும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகும் போதே நான் ஒரு 5 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. கீரல் போட்டு அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முட்டையை உடச்சி கூட ஊற்றி இந்த குழம்புல செய்யலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ வேக வச்ச முட்டையை சேர்த்துட்டேன். இப்போ முட்டை சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் போல் குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி முட்டை சேர்த்து குழம்பு கொதிக்க வைக்கும் போது உப்பு காரம் எல்லாம் முட்டையில பிடிச்சி சாப்பிட ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துருவோம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை டேஸ்டியான முட்டை உள்ளிக்காரத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முட்டை உள்ளிக்காரம் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 5 முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கீரல் போட்டு உள்ள இருக்கிற எல்லோ பார்ட்டை மட்டும் தனியா எடுத்துக்கலாங்க. முட்டையில இருக்கிற மஞ்சள் கருவை நான் வெளியே எடுத்துட்டேன். முட்டையை இந்த மாதிரி நாலா நறுக்கி வச்சுக்கலாம். நாலா நறுக்கி வச்சுக்குவோம். இப்போ எல்லா முட்டையிலையும் இதே போலவே மஞ்சள் கருவை மட்டும் தனியா எடுத்துட்டு முட்டையோட வெள்ளை பார்ட்டை நாலா நறுக்கி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இது இருக்கட்டும். முட்டை உள்ளிக்காரம் செய்யறதுக்கு நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா இந்த மாதிரி பொடியா சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வெங்காயம் நிறைய போடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். நமக்கு தொக்கும் பாத்தீங்கன்னா நிறையவே கிடைக்கும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையோட வெள்ளை பார்ட்டை மட்டும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் முட்டையோட வெள்ளை பார்ட்டை சேர்த்துட்டேன். நல்லா இந்த மாதிரி உப்பு காரம்லாம் இறங்குற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். முட்டை நல்லா வறுபட்டிருக்கு பாருங்க. இந்த மாதிரி லைட்டா நிறம் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் நீங்க முட்டையை வறுத்துட்டீங்கன்னா முட்டை லப்பர் மாதிரி ஆயிடுங்க. இப்ப நம்ம வறுத்த முட்டையை நான் அப்படியே வெளியே எடுத்துக்கிறேன். முட்டையோட வெள்ளையை மட்டும் இந்த மாதிரி நம்ம வறுத்து வெளியே எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்ப அதே பேன்ல எக்ஸ்ட்ராவா ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் நல்லா பாதியா சுருங்கணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை வறுக்கும் போது உப்பு சேர்த்து தான் வறுத்துருக்கோம். அதனால இப்ப நம்ம வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் பாதியா வதங்கி இருக்குங்க. இப்ப இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்திருக்கிற மிளகாய் பொடி மஞ்சள் பொடியோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வேக வச்சு வறுத்து வச்சிருக்கிற முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நம்மளோட வெங்காயம் மசாலா எல்லாமே முட்டையில நல்லா பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் போல நல்லா வறுத்து விட்டுட்டேன். அவ்வளவுதான், நம்மளோட முட்டை உள்ளிக்காரம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு கட் பண்ணின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான முட்டை உள்ளிக்காரம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம்னு எல்லாத்தோடையும் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட சூப்பரா இருக்குங்க. நீங்க இந்த முட்டை உள்ளிக்காரத்தை சுட சுட சாதத்தோட பெரட்டி சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல சிம்பிளான மெத்தட்ல முட்டை உள்ளிக்காரத்தை நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி சிம்பிளான எக் பெப்பர் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. எக் பெப்பர் கிரேவி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை இந்த பவுலுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தக்காளி பழத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அதையும் நான் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளியை நம்ம அரைச்சி தான் வதக்க போகிறோம். அதனால நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேனில் அரை டேபிள் ஸ்பூன் குருமிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் கிரேவி செய்கிறேன். குருமிளகையும் ஜீரகத்தையும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசம் வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குருமிளகு ஜீரகத்தை நல்லா வறுத்துட்டேன். நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும் போது வெளியே எடுத்துடலாம். இப்போ வறுபட்ட ஜீரகம் குருமிளகை வெளியே எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். அதே பேனில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஜீரகம் குருமிளகோடவே சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம ஜீரகம் குருமிளகு கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பொடி தான் நம்ம பெப்பர் கிரேவிக்கு செம டேஸ்ட் கொடுக்க போகுது. இப்போ இது இருக்கட்டும். நான் இன்னைக்கு ஒரு 6 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. முட்டையில் கீரல் போட்டு எடுத்து வச்சுருவோம். நீங்கள் 2ஆ கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். எல்லா முட்டையும் கீரல் போட்டு எடுத்து வச்சுட்டேன். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயிலையும் நல்லெண்ணெயிலையும் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நார்மலான சன்ஃப்ளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சே வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளியை சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பெப்பரும் சேர்த்துருக்கோம், அதனால மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பரோட காரம் தான் அதிகமாக இருக்கணும், மிளகாய் தூள் வந்து கம்மியாக தான் இருக்கணுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜாரா அலசி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம கிரேவி வந்து திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியா இருந்தா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம வேக வச்சு கீரல் போட்டு வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொடியில பாதி பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற ஜீரகம் குருமிளகு பொடியை சேர்த்துக்கலாம். ஃபுல்லா சேர்க்காம பாதி பொடியை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் பேலன்ஸ் வச்சிருக்கேன். இதை நம்ம கடைசியா சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்பதான் பெப்பர் கிரேவி நல்லா டேஸ்டா இருக்கும். இடையில இடையில கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேன். ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா குக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே முட்டையில இறங்கி நல்ல டேஸ்டா இருக்கும். மூடி வச்சிடலாம். நான் ஒரு 10 நிமிஷம் போல மறுபடியும் கிரேவியை மூடி வச்சிருந்தேன். நல்லா சூப்பரா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு பாருங்க. அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த ஜீரகம் குருமிளகு பொடியை ஃபுல்லா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான எக் பெப்பர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி கிரேவி ரெடி பண்ணிக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். பரோட்டா, பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு சாதத்தோட சர்வ் பண்ணியிருந்தேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதே போல் டேஸ்டியான எக் பெப்பர் கிரேவியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.